ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாக்யலட்சுமி வந்து ரெண்டு மணி நேரம் சண்டே ஸ்பெஷல். அதில் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப ரொம்ப ஷார்ட்டாகவே நம்ம பார்த்துடலாம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கான்செப்ட் அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. ராதிகா வந்து ஒரு சாபம் விட்டு போனாங்க இல்லையா, இனியாக்கும் இதே மாதிரி போலீஸ் கேஸ்னு வர நிலைமை வரும், அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கான பிள்ளையார் சொல்லியை தான் இன்னைக்கு வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதில் ப்ரமோவும் வந்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அடுத்தது ப்ரமோ வந்து நான் சொல்கிறேன். ஈஸ்வரி பாட்டி பேக் டு நார்மலுக்கு வந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. முன்ன மாதிரி சகஜமாக எல்லார்ட்டையும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஜெனி பாப்பாவை கொஞ்சணும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிட்டு இருக்கிற குழந்தைய எடுத்துட்டு வரல மாதிரிலாம் வந்து அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. தாத்தாவையும் பழையபடி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஈஸ்வரி பாட்டி நார்மலானதை பார்த்துட்டு பாக்யாவும் மற்ற ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருக்காங்க. கரெக்டாக வந்து இவங்க எல்லாரும் இங்கே பேசிட்டு இருக்கும்போது பழனிசாமி வந்து வராரு. அவர் வந்துட்டு அவரோட பேக்கரியில் செஞ்ச கொஞ்சம் ஸ்வீட்ஸ்லாம் கொண்டு வந்து வந்து கொடுக்குறாங்க. இன்னைக்கு காலையில் பேப்பர் பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. பேப்பரில் என்ன இன்னைக்கு எதுவும் அந்த மாதிரி ஏதாவது முக்கியமாக இருக்கா என்ன அப்படின்ற மாதிரி தாத்தா வந்து சொல்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கே பேப்பர், இதில் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் எடுத்து காட்டுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் ஒரு சமையல் போட்டி வந்து வருஷா வருஷம் நடத்துவாங்க. இந்த நியூஸ் பேப்பர்காரங்க வந்து சேர்ந்து நடத்துவாங்க. அதுலேருந்து செலக்ட் ஆகிற டிஷ்ஷை அந்த வருஷத்தோட பெஸ்ட் டிஷ்ஷாக வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த போட்டியில் வந்து நீங்கள் கலந்துக்கோங்க மேடம் அப்படின்ற மாதிரி பழனிசாமி வந்து சொல்கிறாங்க பாக்யாட்ட. இந்த போட்டியில் மட்டும் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னா ரெஸ்டாரண்ட்டும் நல்லா ஃபேமஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது பாக்யா வந்து ஏற்கனவே வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் ரெஸ்டாரண்ட்லேயும் கொஞ்சம் பிரச்சனைலாம் இருக்குது, அப்படி இருக்கும்போது இப்போ இந்த போட்டியெல்லாம் அவசியமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க பாக்யா. உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, அதனால என்ன, இப்போ நீ இந்த போட்டியில் வந்து கலந்துக்கிட்டா எனக்கு தெரியும் கண்டிப்பாக வந்து நீ தான் ஜெயிப்ப, அதனால நீ வந்து கலந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பாட்டி மட்டும் இல்லை, பழனிசாமி வீட்டில் இருக்கிற எல்லாருமே, ஜெனி, அமிர்தா, தாத்தா எல்லாருமே பாக்யாட்ட சொல்கிறாங்க, கண்டிப்பாக இதில் வந்து நீ கலந்துக்கணும், நீ கலந்துக்கிட்டா நீ தான் ஜெயிப்ப அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பாட்டி சொல்கிறாங்க, நானும் வரேன், நம்ம ரெண்டு பேரும் போய் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வரலாம், போட்டி முடிகிற வரைக்கும் நான் உன் கூடயே இருப்பேன் பாக்யா அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. அதனாலேயே பாக்யா வந்து போட்டிக்கு வந்து ஒத்துக்கிறாங்க. பாட்டியும் பாக்யாவும் கோயிலுக்கு போயிருக்காங்க. ஜெனி வந்து ஹாலில் உட்காந்துருக்காங்க. அப்போது இனியா வந்து கீழே இறங்கி வராங்க. ஃபோன் பேசிட்டே இரு இரு நான் பெர்மிஷன் கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் வந்து மேலே மேலே கம்பல் பண்ணுறாங்க பார்ட்டிக்கு வந்து இனியாவை வர சொல்லி. இனியா வந்து எப்படி அவங்க அம்மாட்ட பெர்மிஷன் கேட்கறதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கும்போது ஜெனி கிட்ட ஹெல்ப் வந்து கேட்குறாங்க. இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி வந்து நடக்குதுக்கா, அதுக்கு வந்து நான் கண்டிப்பாக போகணும், அம்மாட்ட வந்து எப்படியாவது எனக்கு கொஞ்சம் பெர்மிஷன் வாங்கி கொடுங்க, நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து இனியா வந்து ஜெனிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. பர்த்டே பார்ட்டி தானே, தாராளமாக போயிட்டு வா, அதெல்லாம் ஆன்ட்டி அலோவ் பண்ணுவாங்கங்கும் போது இல்லை கண்டிப்பாக வந்து அம்மா அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு இனியா வந்து ஜெனிட்ட சொல்ல, சரி நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஜெனி வந்து சொல்கிறாங்க. நேற்று பாக்யாவும் ராதிகாவும் அங்கே பேசிட்டு இருக்காங்க இல்லையா, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா சொல்கிறாங்க, மயோ மேலே உங்களுக்கு அக்கறையே இல்லை, இந்த மாதிரி இவ்வளோ சின்ன பொண்ணை வந்து கோர்ட்டு கேஸ் அப்படின்லாம் வந்து கூட்டிகிட்டு வந்து அவள் வந்து மனசளவில் பாதிக்கப்பட மாட்டாளா அப்படின்னு கேட்கும்போது கோபி வந்து நச்சுன்னு அதுக்கு ஒரு பதில் சொல்கிறாரு. அப்போது எங்கள் அம்மா வந்து தப்பான ஒரு கேஸில் ஜெயிலில் இருந்தால் அது வந்து ஓகேவா, மயு அந்த மாதிரிலாம் பாதிக்கப்படலாம் மாட்டா. அவள் வந்து ஒரு மெச்சூர்டு கேர்ள். அப்படியே அவளுக்கு ஏதாவது அதில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா ஒரு அப்பாவா அதை எப்படி டேக்கிள் பண்ணணும்னு எனக்கு வந்து தெரியும், நான் வந்து பார்த்துக்கிறேன். இந்த விஷயத்தில் வந்து பாக்யா பண்ணது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வரல. ஆனால் மயு வந்து சாட்சி சொன்னதுனால தான் எங்கள் அம்மா இப்போ வந்து வெளியில் வந்து இருக்காங்க. அதனால இதை பற்றி தேவையில்லாமல் நீ எதுவும் வந்து கவலைப்படவோ பேசவோ தேவையில்ல அப்படின்ற மாதிரி கோபி சொல்லிடுறாங்க. இங்கே கோயிலுக்கு போயிட்டு பாக்யா, ஈஸ்வரி எல்லாருமே வந்து வந்துடுறாங்க. வந்த உடனே இந்த மாதிரி இனியா வந்து பர்த்டே பார்ட்டி பற்றி சொல்கிறாங்க. சொன்னதுமே பாக்யா வந்து அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது செழியன்னு எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, ஓகே இந்த மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த மாதிரி காலேஜ் லைஃப்லாம் என்ஜாய் பண்ணுறதெல்லாம் சகஜம் தானே, அவள் வந்து போயிட்டு வரட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தனியாலாம் எப்படி அனுப்ப முடியும் அப்படின்ற மாதிரி பாக்யா சொல்லும்போது செழியன் வந்து சொல்கிறாங்க, அம்மா நீ அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதம்மா, நானே வந்து கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ வந்து போட்டியில் மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு, இனியாவை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி செழியன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமும் பாக்யா வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது தாத்தா பாட்டி ஜெனி அமிர்தா எல்லாருமே சொல்கிறாங்க, இனியா வந்து போயிட்டு வரட்டும், அவளும் வந்து வீட்டில் ஏதேதோ பிரச்சனையை வந்து பார்த்துட்டு இருக்கா, அவள் வயசுக்கு மீறின பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கா, கொஞ்ச நேரம் போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்துட்டு வரட்டும் அப்படின்ற மாதிரிலாம் பாட்டி சொல்லவும் பாக்யா வந்து சரி ஓகே, ஆனால் வந்து நீ எந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிற, அவளோட வீட்டு அட்ரஸ்ஸு, உன் கூட வேற என்னென்னலாம் யார் யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, அவங்களோட ஃபோன் நம்பர் எல்லாமே நீ வந்து எனக்கு வந்து ஷேர் பண்ணி விடணும். நான் கால் பண்ணி நீ எடுக்கலைன்னா உடனே நான் வந்து அவங்களுக்கு கால் பண்ணி கேட்பேன், புரியுதா? அப்பப்போ எனக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அம்மாவா என்னென்னலாம் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்ம பசங்க வெளியில் போகும்போது நம்ம கொடுக்குறோமோ அதே தான் வந்து பாக்யாவும் கொடுக்குறாங்க. இனியாவும் சரி நீ இப்போ எது சொன்னாலும் எனக்கு ஓகேம்மா அப்படின்னு சொல்லிட்டு துள்ளி குதிச்சுட்டு பார்ட்டிக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இனியா இப்போ வந்து பர்த்டே பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு வீக்கெண்ட் பார்ட்டி வந்து போகிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் தான் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்கு அந்த பார்ட்டி. ஆனால் இனியா வந்து கிளம்பி வீட்டுக்கு அங்கே கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து செழியனுமே வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, எங்கேயோ அங்கே எங்கெல்லாம் வெளியில் போகக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸ் வந்து பேசி பேசியே வந்து மைண்டெல்லாம் மாற்றுவாங்க, பீச்சுக்கு போகலாம் மாலுக்கு போகலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அங்கெல்லாம் எங்கேயும் போகக்கூடாது இனியா, ஃப்ரெண்டு வீட்டை விட்டு வெளியிலேயே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செழியனும் வந்து எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்குறாங்க. அப்போ வந்து இனியாவுக்கு மெசேஜ் வந்துட்டே இருக்குது, ஒரு நைன் ஓ கிளாக் வரைக்குமாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பாக்யா ஏழு மணி வரைக்கும் தான் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க, ஏழு மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி தான் வந்து இனியாவை அனுப்புகிறாங்க. இனியா வந்து உடனே செழியன்ட்ட கேட்குறாங்க, அண்ணா நீயாவது வந்து ஒரு எட்டரை மணிக்கு கூட்டிகிட்டு போன அப்படின்னதும் இல்லை இல்லை அதெல்லாம் முடியவே முடியாது, அம்மா ஏழு மணி வரைக்கும் தானே சொல்லியிருக்காங்க, மேக்ஸிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் நான் உனக்கு வந்து டைம் தரேன், அதுக்குள்ளார நீ வந்து செவன் தேர்ட்டிக்கு நான் வந்து உன்னை பிக்கப் பண்ண வந்துடுவேன், நான் மறுபடியும் சொல்கிறேன் உன் ஃப்ரெண்டு வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி செழியனும் அவ்வளோ கண்டிஷனாக தான் வந்து சொல்லிட்டு போகிறாங்க. இனியா வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்து வராங்க. வந்ததுமே கொஞ்ச நேரம் வந்து ஜூஸ் குடிச்சிட்டு எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்துலேயே ஒரு பப் இருக்குது, அங்கே வந்து போகலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு கிளம்பிடுவேன் அப்படின்ற மாதிரி இனியா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து கம்பல் பண்ணுறாங்க, கொஞ்ச நேரம் தானே அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருமே கம்பல் பண்ணுறாங்க. இனியாவும் இன்னொரு பொண்ணும் வந்து இல்லை வேணாம் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லும்போது ஃப்ரெண்ட்ஸ் வந்து விடாமல் கம்பல் பண்ணி எப்படியோ ஒத்துக்க வச்சிடுறாங்க.
இங்கே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிஞ்சிடுது. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு பாக்யாவும் பாட்டியும் வந்து வராங்க. அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் வந்து போட்டி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி இங்கேயுமே வந்து சொல்லிடுறாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு போகும்போதே ஆப்போசிட்டில் கோபிநாத் வந்து அவரோட செஃப்பை கூட்டிகிட்டு வந்து வராரு. கோபியும் ஃபஸ்ட்டு காம்படிஷனில் கலந்துக்க விருப்பமே இல்லாமல் தான் இருக்காரு. ஆனால் அதுக்கப்புறம் செந்தில் வந்து கம்பல் பண்ணுறாரு, இந்த காம்படிஷனில் நீ கலந்துக்கிட்டேன்னா உன்னோட கிச்சனுக்கு வந்து இன்னும் நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால அந்த செஃப்பும் செந்திலும் வந்து கோபியை ஒத்துக்க வச்சிருக்காங்க. இப்போ அந்த செஃப்பும் கோபியும் வந்து ரெஜிஸ்டர் பண்ண வராங்க. அப்போ பாக்யாவும் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போகும்போது பாட்டியை பார்க்குறாங்க கோபி. உடனே வந்து பாக்யா வந்து யோசிக்கிறாங்க, ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, இப்போ போட்டியில் வர இவரு ரெஜிஸ்டர் பண்ண வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது பாட்டி வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் கண்டிப்பாக இந்த போட்டியில் நீ தான் ஜெயிப்ப, வேற யாரை பற்றி நீ ஏன் கவலைப்படுற அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க பாட்டி. கோபி வந்து பாட்டிக்கிட்ட பேச ட்ரை பண்ணும் போதும் யாரோ கிட்டலாம் நான் எதுக்கு பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. பாட்டியோட ஃபுல் சப்போர்ட் இப்போ பாக்யாவுக்கு வந்து இருக்கு. இனியா வந்து பார்ட்டிக்கு கிளம்பி போனதுக்கப்புறம் தான் பாக்யா, பாட்டி, செல்வி மூணு பேரும் இந்த போட்டிக்கு கிளம்பி வராங்க. அனிதா சம்பத் இருக்காங்க இல்லையா, நியூஸ் ரீடர், அவங்க தான் வந்து அந்த போட்டியை வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு செஃப்பும் வந்திருக்காங்க ஜட்ஜ் பண்ணுறதுக்கு. இப்போ ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ஒரு பத்து பேரை மட்டும்தான் அந்த போட்டியில் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் பாக்யாவும் கோபியும் வந்திருக்காங்க. பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் எல்லாமே கூட அதில் வந்து கலந்துருக்கு. இதில் வந்து ஏழு ரவுண்ட் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து ஸ்டார்டர் ரவுண்டுன்னு வைக்கிறாங்க. இதில் வந்து கோபியோட செஃப் வந்து ஒரு சைனீஸ் டிஷ்ஷை வந்து சமைக்கிறாரு. இவங்க பாக்யா வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து அவங்க ஊர் ஸ்பெஷல் இறால் வடையை வந்து சொல்கிறாங்க ஒரு ரெசிபியாக. பாட்டி சொல்கிற மாதிரியே பாக்யா வந்து சமைக்கிறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டில் மூணு பேரை செலக்ட் பண்ணுறாங்க. அதில் பாக்யா, கோபி, அது இல்லாமல் இன்னொரு லேடியும் செலக்ட் பண்ணுறாங்க. ஒரு மார்க் வித்தியாசத்தில் வந்து பாக்யா வின் பண்ணிடுறாங்க. உடனே கோபிக்கு வந்து சே இதில் எப்படியாவது நம்ம தான் வின் பண்ணும் செஃப், சும்மா அப்படி சமைப்பேன் இப்படி சமைப்பேன்னு சொன்னீங்க, அங்கே பாருங்க அவங்க வந்து சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பாட்டி தான் ரெசிபியெல்லாம் சொல்கிறதெல்லாம் வேற கோபி வந்து கேட்டுட்ருக்காரு. இந்த மாதிரி இங்கே போட்டி வந்து நடந்துட்டு இருக்கும்போது அங்கே வந்து இனியா வந்து பப்புக்கு போகிறதுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது கரெக்டாக பாக்யா வந்து கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி எங்கே இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. என்னடா ஃப்ரெண்டு வீட்டுக்கு அனுப்பிட்டு அம்மா மறுபடியும் மறுபடியும் ஃபோன் பண்ணுறேன்னு நினைக்காத இனியா, நீ எங்கே இருக்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியணும், அதுக்காக தான் கால் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்பயும் வந்து இனியா வந்து பப்புக்கு கிளம்புறத வந்து ம சொல்கிறதுக்கு மறைச்சிடுறாங்க. சொல்ல வராங்க, இருந்தாலும் பயந்துட்டு அவங்க வந்து சொல்கிறதில்ல. அதுக்கப்புறம் உன்னோட குக்கிங் காம்படிஷன் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு கேட்கும்போது உடனே வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டில் நான் தான் வின் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் பாக்யா வந்து ஹாப்பியாக சொல்கிறாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், ஃப்ரெண்டு வீட்டை விட்டு எங்கேயும் வெளியில் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்லிட்டே தான் இருக்காங்க. இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் கம்பல் பண்ணுறதுனால இனியா வந்து இப்போ அந்த பப்புக்கு கிளம்பி போனால் அங்கே எல்லாருமே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் இவங்க பசங்க நாலு பேர் பொண்ணுங்க நாலு பேர் போகிறாங்க, பேரா தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பேரா போகிற மாதிரி போகிறாங்க. அங்கே போனால் இவங்க காலேஜ் சீனியர்ஸ் வேறு இருக்காங்க. அதில் ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா இனியாவையே பார்த்துட்டு இருக்காப்புல.
இந்த பக்கம் இங்கே வந்து காம்படிஷன் விறுவிறுப்பாக நடந்துட்டுருக்கு. இந்த காம்படிஷனில் அஞ்சு ரவுண்ட் முடிஞ்சாச்சு. அதில் மூணு ரவுண்டில் பாக்யாவும் ரெண்டு ரவுண்டில் கோபியும் வின் பண்ணியிருக்காங்க. இந்த சிக்ஸ்த் ரவுண்டில் வந்து பாக்யா கோபி வந்து வின் பண்ணால் ரெண்டு பேருக்கும் டை ஆகிடும். ஸோ அவங்க வந்து ஃபைனல் ரவுண்டுக்கு அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் சமைக்க போகிறாங்க. அதனால மற்றவங்க எல்லாருமே வந்து நீங்கள் வந்து இந்த போட்டியிலேருந்து வாக்கப் பண்ணிக்கலாம், இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இப்போ செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த போட்டியில் வந்து சொல்லியிருக்காங்க. அதோட வந்து இந்த எபிசோடை முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு. அந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா இனியாவை பார்த்துட்டு அந்த சீனியர் பையன் வந்து யார் இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தப்பான வேர்டு யூஸ் பண்ணி பேசுறதுனால இனியா கூட போன அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த சீனியர் பையனுக்கும் அடிதடி ஆயிடுது. உடனே அந்த பப்புக்கு வந்து போலீஸ் வந்துடுது. இனியாவை வந்து போலீஸ் வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி வந்து காட்டியிருக்காங்க. இந்த ஒரு ப்ரமோவையும் இன்னைக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராதிகா கொடுத்த சாபம் இவ்வளோ சீக்கிரம் ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லிட்டு யாருமே நினைக்கல. அது எப்படின்னு தெரில, நம்ம ராதிகாவுக்கு மட்டும் டைரக்டர் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக ஒவ்வொரு சீன்ஸையும் வந்து கொண்டு போகிறாங்க. உன் பொண்ணும் ஒரு நாள் போலீஸில் மாட்டுவா, அப்போ நான் ஒன்று உன்னை பார்த்துக்கிறேன்னு ராதிகா சொன்ன மாதிரி இப்போ இனியா வந்து அடுத்த எபிசோட்லேயே போலீஸில் மாட்டுறது தான் ஆச்சரியமாக இருக்குது. பாக்யா வந்து கால் பண்ணி பண்ணி பார்க்குறாங்க இனியாவுக்கு. இனியா வந்து காலே எடுக்கிறதே இல்லை. இப்போ போலீஸில் வர இனியாவை வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இங்கே ஃபைனல் ரவுண்ட் நடந்துட்டுருக்கு. இப்போ அந்த ரவுண்டை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு பாக்யா வர போகிறாங்களா, இல்லை அந்த போட்டியில் பாக்யா ஜெயிக்கிறாங்களா? இப்படி பாக்யா ஜெயிச்சாலுமே கோபி வந்து நீ வந்து இனியாவை கேராக பார்த்துக்கல அப்படின்ற மாதிரி தான் அதுக்கும் வந்து பாக்யாவை ப்ளேம் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பாக்யா வந்து இக்கட்டான சூழ்நிலையில் நிற்கிற மாதிரியான சீன்ஸ் தான் வரும். கண்டிப்பாக ராதிகா வந்து பாக்யாவை பார்த்து இதுதான் நீ வளர்த்த வளர்ப்பா அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்குற மாதிரி சீன்ஸ் எல்லாம் இருக்கும். ஏன்னா போன வாரம் மிஸ் ஆன ராதிகாவோட கெத்தை வந்து இந்த வாரம் தூக்கி நிறுத்தி ஆகணும் இல்லையா, அந்த மாதிரி தான் சீன்ஸ் வரும். ஸோ இன்னைக்கு இந்த ரெண்டு மணி நேரம் எபிசோடும் ப்ரமோவும் இதுதான் நடந்திருக்கு. நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி தான் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.